Hi friends, welcome back to Sri Art and Creation. இந்த வீடியோவில் நம்ம வந்து என்னோட Musee sewing machine basics தான் பார்க்க போகிறோம். அதாவது நார்மல் இண்டஸ்ட்ரியல் sewing machine மாதிரியே தான் இந்த மிஷினும் இருக்குது. இந்த மிஷினை பற்றின டீட்டெயில்டு வீடியோ, அதாவது அன்பாக்சிங், ஃபிட்டிங் வீடியோ எல்லாமே கூட நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலே ஐக்கார்ட்லேயும் வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேசிக்ஸ் எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். மிஷினை வந்து எப்படி ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும், எப்படிலாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறது, பாபினில் எப்படி வந்து நூல் சுற்றுறது, இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோவும் டீட்டெயிலாக அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவும் அதையும் பார்க்கலாம். நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது Musee பிராண்டோட M one model machine. இதோட ஓவர் வியூ வந்து பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் Jack brand, Singer brand, Usha brand எந்த மிஷின் சூயிங் மிஷின் வாங்கினீங்கனாலும் இந்த பிராண்டும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதையும் ஒரு கன்சிடர் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். மிஷின் வந்து நல்லாவே ஸ்மூத்தாக இருக்குது, சவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரிவ்யூ வீடியோவும் கண்டிப்பாக போடுறேன். புதுசாக இருக்கிறதுனால மிஷினோட சவுண்ட் கம்மியாக இருக்கா இல்லையா என்றது இல்லையா அப்படின்றத எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம நார்மல் ஜாக்கில் எஃப்ஐ மாடல் இருக்குல்ல, அதோட ஸ்பெக்கு தான் இந்த மிஷினோட ஸ்பெக். இதுவும் ஸ்பெசிஃபிகேஷன் தான் இதுவும். நார்மல் ஸ்ட்ரைட் ஸ்டிச் தான். இதோட ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி தான். இதோட மினிமம் ஸ்பீடு வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. அதாவது எப்படின்னா ஒரு மினிட்க்கு ஒரு நிமிஷத்துக்கு இரநூறு ஸ்டிச்லேருந்து நாலாயிரம் ஸ்டிச் வரைக்கும் போடும். பிகினர்ஸ்லேருந்து நீங்கள் நல்லா வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா கூட இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் சூயிங் மிஷின்ஸ் வந்து வாங்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் நான் வந்து மிஷினே வாங்க போகிறேன், நான் இந்த மிஷின் வாங்கலாமா பெடல் மிஷின் வாங்கலாமான்ற டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் இதே மிஷினில் நீங்கள் ஃபஸ்ட்டே எடுக்கும்போதே நல்லா வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷினாகவே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போக போக உங்களுக்கு ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வந்து இதே மிஷினை நல்லா எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். டேபிள் நீளமாக இருக்கிறதுனால ஹெட் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். இண்டஸ்ட்ரியல் சூயிங் மிஷின்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தான் இருக்கும். கம்ஃபர்டபுளாக இருக்கும் உட்காந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. பெடல் மிஷினை கம்பேர் பண்ணுறப்போ இது நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அதனால் நீங்களும் ஸ்டிச் பண்ணணும், கம்ஃபர்டபுளாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நல்லா ஸ்டிச் பண்ணி ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மிஷின் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மிஷினோட பேசிக்ஸ் எல்லாம் என்ன பண்ண, நம்ம மிஷினை வந்து எப்படி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுன்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். டேபிளோட ஃபுல் வியூ பாருங்கள். டேபிளில் லெஃப்ட் சைட்லேயே அந்த பிராண்டோட நேம் கொடுத்துருக்காங்க. நார்மல் எல்லா இண்டஸ்ட்ரியல் ஷூயிங் மிஷின்ஸில் வரல அதே ஃபீச்சர்ஸ் தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் இந்த சைடில் ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. டேபிளோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இன்ச்சஸில் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சென்டிமீட்டர்லேயும் அளவு கொடுத்துருக்காங்க.
டேபிளோட ஃபுல் லென்த்துக்குமே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லோப்பியாக இருக்கிறதுனால நமக்கு வச்சு தைக்கிறதுக்கு இந்த சைடு வந்து ஒரு கர்வ் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அதனால தைக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் கை வந்து நல்லாவே இருக்குது. கொஞ்சம் நார்மல் டேபிளாக இருந்தால் கை கை கொஞ்சம் நம்ம வச்சு தைக்கிறப்ப கொஞ்சம் அறுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது இந்த மாதிரி வச்சுருக்கிறது. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கண்ட்ரோலர், அதுக்கப்புறம் வந்து ஃபுட் பெடலு, தொடையில் நம்ம வந்து ஃபுட் லிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு ராடு, இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. பெடல் வந்து நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல, இதுதான் வந்து நம்ம தொடையிலே லிஃப்ட் பண்ணுறதுக்கு. மேலே இருக்க அந்த ஃபுட் ஃபுட் பா ஃபுட் பெடலை வந்து நம்ம கீழே தொடையில் நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னாலே மேலே வந்து லிஃப்ட் ஆகும். அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோவில் அடுத்து நான் நெக்ஸ்ட் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது காமிக்கிறேன். இப்போ நான் காமிக்கிறேன்ல, இந்த இடம் தான் வந்து ஃபுட் கண்ட்ரோலர் வந்து அந்த மோட்டர் இருக்கிற இடம். இது வந்து மேலே மிஷினோட பின்பகுதியில் கனெக்ட் ஆயிருக்கும். அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதுலேருந்து ஒரு வயர் வருது இல்லையா, இது வந்து மிஷினோட ஹெட் பார்ட்டில் பின்னாடி போய் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அடியில் ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, அந்த ஹோல் வழியாக மேலே வந்து அந்த வயர் போய் கனெக்ட் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆயில் டேங்க் வந்து ஆயில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான அந்த ஹோலு. அந்த ஆயில் டேங்க்கில் இந்த சைடில் வந்து இந்த தொடையிலேருந்து நம்ம ராட் மாதிரி வந்திருக்குல்ல, அந்த ராடு வந்து தொடையில் நம்ம தட்டுறதுக்காக ஒரு ராடு கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து அந்த ஆயில் டேங்கோட ஒரு எண்டில் கனெக்ட் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பெடலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் பெடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்டரில் இருக்காது, கொஞ்சம் லெஃப்ட் சைடில் தள்ளி தான் வச்சுருப்பாங்க. நம்ம கரெக்டாக மிஷினோட அந்த ஒர்க்கிங் ஏரியாவுக்கு கீழே இருக்கும். இப்போ கீழேருந்து மேலே போய் பார்க்கலாம், மேலே ஹெட் பார்ட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத. ஹெட் போர்ஷனில் அந்த ஃபுட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுட்டுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணுறப்ப கை உள்ளே விட்டுறாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு சின்ன கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு ஃபாஸ்ட்டாக தைக்கிறப்ப கை உள்ளே போகாமல் சேஃபாக இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிறது வந்து பாபின் வைன் பண்ணுறதுக்கு, பாபின் சுற்றுறதுக்கு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கீழே பேக் ஸ்டிச் போடுறதுக்கு, ஸ்டிச்சோட நீளம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் ஸ்டிச்சோட ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மேலே போர்டில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே ரைட் சைடில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து on off button, machine on பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும். இதுதான் மிஷினோட ஓவர் வியூ. ஃபுல்லாக நான் இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேருந்து காமிச்சிருக்கேன். இப்போ இதோட பேக் சைடு என்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்காங்களா, இது வந்து மிஷினை வந்து ரெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு. நம்ம ஆயில் டேங்க்கில் வந்து ஆயில் ஃபில் பண்ணுறப்போ இல்லைனா வந்து ஆயில் வந்து கரெக்டாக சர்க்குலேட் ஆகுதான்னு நம்ம உள்ளே தூக்கிட்டு செக் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து அப்போ வந்து நம்ம மிஷினை வந்து இந்த இடத்துல தான் சாய்ச்சி வைக்கணும். அதுக்கு தான் இப்போ மேலே வந்து த்ரெட்டு போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நூல் ஸ்டாண்டு வந்து அந்த கார்னரில் கீழே நட்டு போல்ட்டு போட்டு டைட் பண்ணியிருக்காங்க. சைடில் இருக்கிறது இதுதான் வந்து நமக்கு மிஷினோட வீலு. நார்மல் பெடல் மிஷினில் இருக்கிற மாதிரிலாம் இதில் வீல் இருக்காது. இது ஃபாஸ்ட்டாகவும் ரன் ஆகும் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ. இதில் கை வந்து விட்டுறக்கூடாது, தேவைன்னா மட்டும்தான் இதில் வந்து நம்ம சுற்றணும். இதுக்கு அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து த்ரெட்டோட ஸ்டாண்ட் இருந்துச்சுல, அதுதான் இந்த இடத்துல நட் போல்ட்டு போட்டு டைட் பண்ணியிருக்காங்க.
இப்போ மேலே இருக்கிறது வந்து பாபின் வைண்ட் பண்ணுறதுக்கு ரவுண்டாக அந்த இடம், அது பக்கத்தில் ஒரு பிளேடு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிறது அந்த ஆயில் சர்க்குலேட் ஆகிறது தெரியறதுக்காக ஒரு கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாபின் சுற்றுறப்போ டைட்டாக வந்து நூல் கரெக்டாக வர்றதுக்காக ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ மிஷினோட பின்பகுதியில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்குல்ல, அதுலேருந்து வர்ற வயர் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபுட் கண்ட்ரோலர்லேருந்து வர்ற வயர், அதுதான் வந்து மிஷினோட இந்த இடத்துல மேலே வந்து கனெக்ட் பண்ணியிருக்கணும். இது வந்து கொஞ்சம் டைட் பண்ணி உள்ளே சொருகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு கனெக்டர் கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா மிஷினோட லைட்டுக்கான கனெக்ஷன். அதுக்கடுத்து கீழே ஒரு வயர் போகுதுல, அதுதான் வந்து மிஷினோட பிளக் பாயிண்ட்டோட கனெக்ட் பண்ணுற வயரு. நம்ம கரண்ட் வீட்டில் இருக்க போர்டில் கனெக்ட் பண்ணுவோம்ல, அது ஆக்சுவலாக இந்த மிஷினுக்குலாம் வந்து ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணணும். அதனால அந்த கீழேருந்து வர்ற அந்த பெரிய வயரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெபிளைசரோட தான் கனெக்ட் பண்ணியிருப்போம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வேணும்னா மேலே வச்சுக்கலாம். இல்லைனா இந்த மொதல் ஒரு ஹோல் காமிச்சேன்ல பெருசாக கீழே டேபிளில் ஒரு பெரிய ஹோல் காமிச்சேன்ல, அது வழியாக நீங்கள் கீழே விட்டுட்டு கீழேருந்தே ஸ்டெபிளைசருக்குள்ளே எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்டெபிளைசர் கனெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கனெக்டர் பின் தேவைப்பட்டுச்சு. அதனால நான் வந்து இன்னொரு ஒரு கனெக்டர் பின் போட்டுட்டு ஸ்டெபிளைசரில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பற்றி டீட்டெயிலாகவே நான் வந்து அன்பாக்சிங் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏன்னா இதோட பின் வந்து நமக்கு ஸ்டெபிளைசரில் செட் ஆகலைன்னா இந்த மாதிரி ஒரு கனெக்டர் வந்து தேவைப்படும். இதை கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் ஸ்டெபிளைசரில் வந்து போட்டுக்கிட்டுக்கிறேன். இப்போ இந்த ஸ்டெபிளைசரோட பின்னை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற போர்டில் வந்து போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான். போட்டுட்டு அப்படியே நம்ம மிஷின் சுவிட்சை ஆன் பண்ணிட்டோம்னா இங்கே நமக்கு மிஷினில் ஒரு சுவிட்ச் இருக்கும். இதை ஆன் பண்ணால் தான் மிஷின் வந்து போர்டு வந்து ஆன் ஆகும். மிஷினுக்குள்ளே கரண்ட் வரும். போர்டு வந்து ஆன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் நமக்கு காமிக்கும். இதில் வந்து எஸ்ன்ற லெட்டருக்கு மேலே லைட் இருக்குதுல்ல, அது வந்து இந்த மிஷின்லேயே லைட் கொடுத்துருக்காங்க. அந்த லைட் வந்து ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு சொல்கிறதுக்காக இந்த இண்டிகேஷன் வந்து இருக்கும். இதில் லைட் எரிஞ்சதுன்னா நமக்கு வந்து மிஷினில் லைட் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் லைட் எரியலைன்னா மிஷினில் லைட்டு நம்ம வந்து போட முடியாது. நான் அது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து எஸ்ஸுக்கு மேலே வந்து லைட் வந்து இண்டிகேஷன் வந்து எரியுது. இப்போ வந்து கீழே அந்த நீடில் பாருக்கு பக்கத்தில் சைடில் ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து நம்ம உட்காந்துருக்கிற சைடு இழுத்தீங்க அப்படின்னா லைட் வந்து ஆன் ஆகும். வேண்டாம் அப்படின்னா வந்து நம்ம அதையே ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல எஸ்ஸுக்கு எஸ்ஸை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையே ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த எஸ் பட்டனுக்கிட்டையும் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். எஸ்ஸுக்கு மேலே இருக்க அந்த லைட் ஆஃப் ஆகி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அங்கே நீடில் கிட்ட இருக்கிற அந்த ஸ்விட்ச் வந்து ஒர்க் ஆகாது. இதில் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து ஒர்க் ஆகாது. அதுக்கப்புறம் பீன்ற ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. கீழே ப்ளஸ் ஆர் மைனஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளஸ் மைனஸ் வந்து எதுக்குன்னா நமக்கு தையலோட ஸ்பீடு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. டூ ஹண்ட்ரட்லேருந்து மினிமம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். டூ ஹண்ட்ரட்னா ரொம்ப ஸ்லோவாக போகும். ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு வச்சிங்கன்னா நல்லா செம்ம ஃபாஸ்ட்டாக போகும். கார்மெண்ட்ஸ்லாம் அந்தளவுக்கு வச்சு தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. நைட்டி இந்த மாதிரி பெரிய பெரிய லாங் ஸ்டிச்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணுவாங்கள்ல, அந்த கார்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்டில் தான் வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. தையல் வந்து நல்லா பெரிய பெரிய தையலாக தான் இருக்கும். நம்ம வீட்டிலலாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நல்லா வந்து ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னா வந்து நீங்கள் தேர்ட்டி அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓரளவுக்கு இப்போ தான் புதுசாக பழகுறேன் அப்படின்னா வந்து நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல வச்சு தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு டூ த்ரீ டேஸ் நல்லா நமக்கு மிஷின் செட் ஆகி நல்லா பழக்கம் வந்ததுக்கப்புறம் தேர்ட்டி வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ப்ளஸ் அமுக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அப்படியே நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். Thirty two thirty five minus பண்ணிங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. இதோட அளவு வந்து என்னென்னா ஒரு நிமிஷத்துக்கு டூ ஹண்ட்ரட் ஸ்டிச்சஸ் போடும். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல வச்சிங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டிச் வந்து போடும். அதுதான் அதோட ஸ்பீடு வந்து சொல்கிறது. இப்போ நான் மினிமம் ஸ்பீடு உங்களுக்கு காமிக்கிறேன். டூ ஹண்ட்ரட் செட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் நீங்கள் செட் பண்ணிட்டு வேறு எந்த பட்டனும் அமுக்க வேண்டாம். மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ செகண்ட் விட்டிங்கனாலே அந்த அளவு ஸ்பீடுக்கு மிஷின் வந்து செட் ஆயிரும். மிஷினோட பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஃபுட் லிஃப்டர் இருக்கும். நம்ம நார்மல் மிஷின்லாம் பின்னாடி ஃபுட் லிஃப்டர் இருக்கும்ல, அதே மாதிரி தான். தூக்குனிங்கன்னா உங்களுக்கு அந்த கீழே இருக்கிற அந்த ஃபுட்டு வந்து லிஃப்ட் ஆகும் மேலே. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன். இது இது இப்படி தான் ஏற்றி இறக்கணுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இதுக்கு கீழே நமக்கு ஃபுட் பெடலுக்கு பக்கத்துலேயே வந்து தொடையில தட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ராட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வச்சும் நம்ம ஃபுட் லிஃப்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ரெண்டு கையையும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ நமக்கு காலை வச்சு இந்த ஃபுட்டில் ஃபுட்டு வந்து நமக்கு திருப்புற இடத்துலலாம் வந்து திருப்பிக்கலாம். நூல் கட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி தொடையிலே வந்து ப்ரெஸ் பண்ணி ஃபுட்டை வந்து எடுத்து விட்டுட்டு ஃபுட்லேருந்து ஸ்டி கிளாத்தை எடுத்துகிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து பேக் ஸ்டிச் வந்து பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் ஸ்டிச் வரும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிறது வந்து தையலோட நீளத்தை கண்ட்ரோல் பண்ணுறது. ஜீரோலேருந்து அஞ்சு வரைக்கும் இந்த மாதிரி சர்க்கிள் பண்ணி நம்ம வந்து குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். சைடில் அந்த சில்வர் இது மாதிரி இருக்குல்ல, அதையும் அமுக்கிட்டு தான் நம்ம வந்து அதை சுற்றணும் அந்த வீலை. அப்போ தான் டைட்டாக இல்லாமல் லூஸாக இருக்கும். சைடில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாபின், அதுக்கப்புறம் டிசி மார்க்கர் அதெல்லாம் வைக்கிறதுக்காக சின்னதாக இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே அங்கே கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூல் போடுறதுக்கான ஸ்டாண்டு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நூல் போட்டுக்கலாம் அட் அ டைமில். ரெண்டு நூலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வழியாக தான் நம்ம விட்டு எடுத்து த்ரெட்டு வந்து நூல் வந்து கோர்த்து யூஸ் பண்ணணும். இதை பற்றின டீட்டெயில் டீட்டெயில் வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது மேலே ஒரு கேப் மாதிரி கொடுத்துருக்காங்களே, இது எதுக்குன்னா இந்த மாதிரி சின்ன நூல் கண்டு போடுறப்போ நூல் வந்து உள்ளே இல்லாமல் வெளியில் குதிச்சு விழுந்துடும் சில நேரம் ஸ்பீடாக நம்ம மிஷின் வந்து ரன் பண்ணுறப்போ. அதுக்காக தான் இந்த மேலே கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஆப்ஷனல் தான் சொன்னாங்க சொல்லும் போதே. நான் வந்து சின்ன நூல் கொண்டு போட்டு தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து வெளியில் குதிச்சு வராமல் இருக்கிறதுக்காக இந்த லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெரிய சைஸில் நூல் கோன் ஷேப்பில் இருக்கும் அந்த மாதிரி நூல் கண்டுலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் போட தேவையில்லை. வெறும் நூல் கண்டு மட்டும் போட்டாலே போதும். இந்த மாதிரி சின்ன சைஸ் நூல் கண்டு போடுறப்போ இந்த கேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் நான் வந்து இது இல்லாமல் தான் யூஸ் பண்ணுறேன், நல்லா தான் இருக்குது. அப்படி ஒன்றும் நூல் வந்து வெளியிலலாம் கீழே வந்து விழுகலை, அதை இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே நான் டூ ஹண்ட்ரட்ல வச்சிருக்கேன்ல, உங்களுக்கு வந்து கீழே பெடல் வந்து ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். மிஷின் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்றத வந்து நீங்கள் பாருங்கள்.
ஃபுட்டு வந்து நம்ம மிதிக்கிறது லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ஒரு ஜென்டலாக லைட் ப்ரெஸ் கொடுத்தாலே போதும், நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக மூவ் ஆகும். நான் உங்களுக்கு சவுண்ட் எவ்வளோ கேட்குதுன்னு தெரியறதுக்காக தான் நான் சவுண்ட் வந்து ரியல் டைமில் சவுண்ட் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணாலே போதும். இப்போ டூ ஹண்ட்ரட்லேருந்து அடுத்து ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ தௌசண்ட் வச்சுருக்கேன். இப்போ டூ தௌசண்ட் வச்சுருக்கேன். இப்போ குறைக்கணும்னா நீங்கள் மைனஸ் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்டிச்சோட ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி வெறும் மிஷினாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்க்கக்கூடாது. கீழே கிளாத் வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அந்த அந்த பல் பிளேட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, நீடிலோட நீடில் கீழே பிளேட் இருக்கும், அதெல்லாம் வந்து நமக்கு தேயாமல் இருக்கும். உங்களுக்கு டெமோக்காக நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் ஃபுல் ஸ்பீடு வச்சுருக்கேன், ஃபோர் தௌசண்ட் வச்சுருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இதுலேருந்து இப்போ நீங்கள் தேவையான ஸ்பீடு வந்து வச்சுக்கலாம். நான் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் வச்சு இப்போ ஸ்டிச் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா பழக்கம் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வரைக்கும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ மிஷினில் வந்து நீங்கள் ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறப்போ ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் வந்து கேப் கொடுங்க. அப்போ தான் அந்த ஸ்பீடுக்கு வந்து அது செட் ஆகும். இப்போ அந்த பீக்கு மேலே ஒரு லைட் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து நீடிலோட பொசிஷன் வந்து செட் பண்ணுறதுக்கு. நீடில் பொசிஷன்னா வந்து நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் ஊசி உள்ளே இருக்கணுமா இல்லை மேலே தூக்கி இருக்கணுமான்றதை செட் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே ரெண்டு இடத்துல லைட் எரியும். அந்த பீன்ற சிம்பிளுக்கு மேலே, அந்த பட்டனுக்கு மேலே ரெண்டு இடத்துல லைட் எரியும். கீழே இப்போ வந்து பாயிண்ட் பண்ணி இருக்குது, அதனால தான் கீழே வந்து லைட் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து இப்போ தச்சு முடிச்சேன்னா நீ நீடில் வந்து உள்ளேயே இருக்கும். இப்போ நான் தச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். நீடில் பொசிஷன் வந்து உள்ளே தான் வச்சுருக்கேன். லைட் வந்து இந்த பீன்ற லெட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தான் எரியும். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை தடவை ஸ்டிச் பண்ணி முடித்தாலும் நீடில் வந்து உள்ளேயே தான் இருக்கும். இப்போ ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த லைட் வந்து ஆஃப் ஆயிரும். இன்னொரு தடவை அகெயின் பீன்ற லெட்டரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து லைட் ஆன் ஆகும். இது என்னன்னா நீடலோட பொசிஷன் வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தச்சு முடிச்சோடனே நமக்கு ஊசி வந்து உள்ளே போகாமல் மேலே நிற்கிது பார்த்தீங்களா. உங்களுக்கு எந்த மாதிரி கன்வீனியண்ட்டாக வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு தச்சு முடிச்சதுக்கப்புறம் உள்ளே நிற்கணும்னா உள்ளே செட் பண்ணி வச்சுக்கலாம், மேலே இருக்கணும்னா மேலே செட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கீழே மாற்றணும்னா திரும்ப அகெயின் ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நீடிலோட பொசிஷன் வந்து கீழே மாறிடும். லைட் கீழே எரிஞ்சால் கீழே உள்ளே இருக்கும் நீடில். லைட் மேலே வந்து எரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீடில் வந்து மேலேயே நிற்கும். நீடில் பொசிஷன் செட் பண்ணுறது தான் இந்த இடம். இப்போ அடுத்த மிஷினில் நூல் எல்லாமே கோர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்டிச் வந்து எப்படி போடுறது அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நான் மிஷினில் வந்து நூல் எல்லாமே கோர்த்துட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் ஸ்டிச்சுக்காக கொடுத்துருக்காங்க. நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி வந்து பேக் ஸ்டிச் அப்ளை ஆகுது அப்படின்றது பாருங்கள். இதை ப்ரெஸ் பண்ணோன்னா இப்படி பின்னாடி போகும். உங்களுக்கு தெரியுதா? இது எல்லாமே பேக் ஸ்டிச் போட்டு போட்டு எடுத்திருக்கோம் நம்ம. இப்போ இது வந்து ஸ்டிச் லென்த் மாற்றுறதுக்கு மாற்றுறதுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு லீவர் மாதிரி இருக்கும், இதை அமுக்கிட்டு தான் நம்ம வந்து இதை இந்த வீலை வந்து ரொட்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து த்ரீ பாயிண்ட்ஸில் வச்சுருக்கேன். இப்போ இந்த அட்ஜஸ்டபிள் லீவர் வந்து பார்க்கலாம். இது வந்து நம்ம பேக் ஸ்டிச்சை லைட்டாக லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணணும். ஃபுல்லாக கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது டைட்டாக இருக்கும், திருக முடியாது. லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த கையில் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குல்ல இந்த டாட்டுக்கு நேராக இப்போ ஃபைவ் பெரிய லென்த்தில் வந்து நமக்கு ஸ்டிச் வேணும், ஸ்டிச் லென்த் வந்து பெருசாக வேணும், நம்ம லாங் ஸ்டிச் போட போகிறோம் அப்படின்னா ஃபைவ்க்கு நேராக வச்சுக்கோங்க. இந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா எவ்வளோ லாங்காக இருக்குது அப்படின்றது. இது வந்து நான் சின்ன ஸ்டிச் வச்சு போட்டது. இது வந்து லாங் லாங்காக பெருசு பெருசாக இருக்கும் இந்த ஸ்டிச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே டிஃப்ரென்ஸ் தெரியும், இந்த ஸ்டிச்சுக்கும் இந்த ஸ்டிச்சுக்கும் லென்த் டிஃப்ரென்ஸு. இப்போ இதே மாதிரி நம்ம ஒன்னில் வச்சும் ஸ்டிச் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ எவ்வளோ சின்னதாக தையல் வருதுன்றது. இதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க லைட்டாக, இதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்படி ரிவர்ஸில் சுற்றுங்க. ஒன் ஒன்றுக்கு நேராக வச்சுருக்கேன் நான். ஸ்டிச் லென்த் வந்து ஒன்றுக்கு நேராக வச்சுருக்கேன். இப்போ இதில் ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அந்த ஃபூட்டு நகர்றதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ ஸ்லோவாக மூவ் ஆகுது அப்படின்றது. நார்மலாக வைக்கணும்னா ரெண்டுலேருந்து மூணுக்குள்ளே நீங்கள் ஸ்டிச் வச்சுருக்கீங்கன்னா, ஸ்டிச் லென்த் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மூணில் வச்சுருக்கேன். நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஸ்டிச்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, இதெல்லாம் பிரிக்கவே முடியாது இந்த ஸ்டிச்லாம் போட்டோம்னா. இதுக்கப்புறம் இங்கே வந்து போட்டிருக்கிறது எல்லாமே நம்பர் த்ரீயில் வச்சு போட்டிருக்கிறது, இது நம்பர் ஃபைவ்ல வச்சு போட்டது, இது பேக் ஸ்டிச் போட்டது. இந்த இடத்துல ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து எதுக்காகனா ஒரு மூணு ஸ்டிச் மட்டும் போட்டு நிப்பாட்டணும். இப்போ கார்னர்ஸ்லாம் திருப்புறப்ப நம்ம கரெக்டாக அந்த கார்னரில் நிப்பாட்டணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு த்ரீ ஸ்டிச்சஸ் மட்டும் நமக்கு வந்து போடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் லைட்டாக தைக்கிறேன். இந்த இடத்துல நிப்பாட்டினோன்னே இங்கே நிற்கிது. இப்போ இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணாலே ஒரு ரெண்டு ஸ்டிச் மட்டும் உள்ளே வந்து நூல் நீடில் வந்து உள்ளே பாயிண்ட் பண்ணிவிட்டு வெளியில் வரும்.
தெரியுதா? இது வந்து இந்த இடத்துல ஒரு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து மோஸ்ட்லி எல்லா பவர் மிஷின்லையுமே அவைலபிள் இருக்கும். ஜாக்ல வந்து எஃப் ஃபைவ் மாடலில் இருக்கிற அதே சேம் ஃபீச்சர்ஸ் தான் இந்த முஷி மிஷினோட எம் ஒன் மாடலில் இருக்குது. இந்த மாடலில் இருக்குது. மிஷினை பற்றின டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
மிஷினை எப்படி ஆன் பண்ணமோ அதே மாதிரி ஆஃப் பண்ணுறப்பையும் ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் வந்து டிலே இருக்கும். இப்போ நான் ஆஃப் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் எல்இடியில் வந்து லைட் வந்து ஆஃப் ஆகும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் தான் நீங்கள் பவர் வந்து ஆஃப் பண்ணணும். இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த முஷி பிராண்டோட எம் ஒன் மாடல் சூயிங் மிஷினோட பேசிக்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதில் எப்படி டீட்டெயிலாக நூல் கோக்குறது, பாபின் வைண்ட் பண்ணுறது இதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ரேட் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே அன்பாக்சிங் வீடியோவில் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஐ கார்ட்லேயும் வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.